அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டம்ல நெடுங்குளம் டு செங்குளம் போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விரகனூர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், சிந்தாமணியிலேருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், கேஎல்என் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து எட்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. நெடுங்குளம்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்துட்டு இந்த இடம் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். மொத்தமாக ஐம்பது ஏக்கர் பக்கம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய அளவில் விவசாயம் பண்ணணும், பண்ணை நிலங்கள் அமைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.